ஆரியா
எப்பாடிக்கெல்லாம்
டேய்.
தண்ணி குடி போ.
ஓ எப்பா ஓ எப்பா எப்பா
தண்ணி குடி போறா.
எங்களை பாசமா வளர்த்து பாதியில விட்டு போற எப்பா எப்பா இன்னைக்கு நீ பெத்த அள்ளிய கொடுத்தீங்க.
நான் ஒரு கை புடிச்சுக்கோ.
ஐயோ அர்ஜுனா பாணிக்கு அந்த ஆத்துக்கும் அந்த ஆண்ட எப்பானிக்கு அந்த ஆத்துக்கும் அந்த ஆண்ட எப்பா அன்னைக்கு நீ பெத்த அள்ளிய கொடுத்தீங்க.
டேய் நவரா.
ஐயோ எப்பானிக்கு அந்த அள்ளிக்கு தூது சொல்ல இந்த சதிகார நாட்டில எப்பா எப்பானிக்கு அந்த ஐயரையும் முன்னானு எப்பானிக்கு அந்த அள்ளிக்கு தூது சொல்ல எப்பானிக்கு நீ பெத்த ஒரு பொண்ணுக்கு தூது சொல்ல எப்பானிக்கு அந்த ஐயரையும் முன்னாடு. ஐயோ எப்பானிக்கு அந்த ஐயரை முன்னாடி எங்களை பொய்யாக்கி போற எப்பா எப்பானிக்கு அந்த குதிரையும் தான் முன்னாடு. பாணிக்கு நான் பிறந்த கோட்டையில பாணிக்கு நான் பிறந்த கோட்டையில பாணிக்கு அந்த ஐயருக்கு சாதம் இட்ட ராஜானிக்கு அந்த யானைக்கும் தான் திரிக. ஐயோ பாணிக்கு நான் பிறந்த கோட்டையில என்ன தன்னந்தனியா விட்டு போற எப்பா எப்பானிக்கு நான் அள்ளி முடிய ஊத்து நான் அடிச்சிடுவேன் என் பொன்மாறு. ஐயோ எப்பானிக்கு நான் பிறந்த கோட்டையில் ஐயோ அர்ஜுனா பாணிக்கு நான் பிறந்த கோட்டையில் எப்பானிக்கு நான் அள்ளி முடிய ஊத்து என் சாமி இன்னைக்கு நான் அடிச்சிடுவேன் என் பொன்மாறு.
டேய், என்ன பண்ணுகிற?
எப்பானிக்கு கோலத்துக்கும் வந்தாண்ட ஐயோ சாமி இன்னைக்கு கோலத்துக்கும் வந்தான் என்ன பெத்த ஐயா நீ பெத்த குழந்தைய கொடுத்தீங்க. ஐயோ எப்பானிக்கு இந்த குழந்தைக்கு தூது சொல்ல எங்களை பாரு மேல வளர்த்த அப்பா இன்னைக்கு தோல் மேல வளர்த்த அப்பா நீங்க எங்களை தொலை மேல வளர்த்த அப்பா.
எப்பாடிக்கு நீ பெத்த குழந்தைக்கு தூது சொல்ல, எப்பாடிக்கு நீ பெத்த பொண்ணுக்கு தூது சொல்ல, எப்பாடிக்கு அந்த குருவையும் தான் முன்னானு. ஐயோ எப்பாடிக்கு அந்த குருவையும் முன்னனுப்பி இன்னைக்கு இந்த வெள்ளிக்கிழமை போற எப்பா என் சாமி, இன்னைக்கு அந்த குதிரையையும் பின்னாடு. எப்பாடிக்கு நான் பிறந்த கோட்டையில, எப்பாடிக்கு நான் பிறந்த கோட்டையில, எப்பாடிக்கு நான் குருவுக்கும் சாதம் விட்டேன். அப்பா இன்னைக்கு நான் குதிரைக்கும் தான் திணி கேட்டேன். ஐயோ அப்பாடிக்கு நான் பிறந்த கோட்டையில எங்களை பொய்யாக்கி போற எப்பா, இன்னைக்கு நான் கொஞ்சம் முடியாவித்து சாமி, இன்னைக்கு நான் கொடுத்துடுவைய பொன்மாறு. எப்பா நீங்க நான் கொடுத்துடுவ பொன்மாறு.